பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை. தம் குற்ற பழிகளை மூடி மறைப்பவரின் வாழ்க்கை வளம் பெறாது. அவற்றை ஒப்புக்கொண்டு விட்டுவிடுகிறவர் கடவுளின் இரக்கம் பெறுவார். You will never succeed in life if you try to hide your sins, confess them and give them up, then God will show mercy to you. நீதிமொழிகள் அதிகாரம் 28 வசனம் 13. மனிதர்களோ அகத்தை பார்க்கின்றனர், ஆனால் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவோ நம் உள்ளத்தை பார்க்கின்றார். அவர் முன்பு நம் பாவங்களை மறைத்து வைக்க முடியாது. நாம் மறைத்து வைத்துள்ளோம் என்று நினைத்து நம்மை நாமே ஏமாற்றிக்கொள்ள வேண்டாம். நம் தந்தையாகிய கடவுள் இயேசு கிறிஸ்துவிடம் நமது பாவத்தை ஒப்புக்கொண்டு அதற்கு மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு இனி இந்த பாவத்தை செய்ய மாட்டேன் என்று உறுதியான பிரடிக்கினையை ஏற்றுக்கொண்டோம் என்றால் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் இரக்கத்தால் நம் பாவங்கள் மன்னிக்கப்படும். நமக்கு புதிய வாழ்வு பிறக்கும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன்.
வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே. வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே. நதிமீது அலைந்தாடும் அகல்போலவே கதியேதும் தெரியாமலே நான் தடுமாறும் நிலை மாறுமே. அன்பாகி அருளாகி என்னோடு ஒன்றாகி துயரோடு போராடும் என் வாழ்வின் நலமாகி என்னை தாங்கும் என் தெய்வமே, என் நிழலாக எழும் தெய்வமே. வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே. என்னாலும் உனை தேடும் வரம் கேட்கின்றேன், உன் பாத நிழல் நாடும் மனம் கேட்கின்றேன். நீரின்றியே மண்ணில் வளமில்லையே, நிலமின்றியே உயிர் வாழ்வில்லையே. என்னாலும் உனை தேடும் வரம் கேட்கின்றேன், உன் பாத நிழல் நாடும் மனம் கேட்கின்றேன். என்னை காக்கும் என் தெய்வமே, என் உயிராக எழும் தெய்வமே. நிலவெங்கும் ஒளிர்ந்தாலும் விழி மூடி பயனேடு, துயர் மூடும் மனமுண்டன் அருள் காணும் வகையேடு, பலனாக கைமீடுவாம் இங்கு புலனாகும் இறையாகவா. வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே. என் பாதை முடிவாகும் உன் தாளிலே, என் வாழ்வு விடிவாகும் அந்நாளிலே. உன் வார்த்தைகள் என் வாழ்வாகுமே, உன் பார்வைகள் என் வழியாகுமே. என் பாதை முடிவாகும் உன் தாளிலே, என் வாழ்வு விடிவாகும் அந்நாளிலே. இருள் நீக்கும் விளக்காகவே நான் சுடர் வீச என்னை ஏற்றவாம். ஆள் போல வளர்ந்தாலும் ஆரம்பம் உழைத்தானே, விண் வாழ்வின் உயர்வெல்லாம் இவ்வாழ்வின் பலன்தானே. நிறைவாழ்வின் விடையாகவே எங்கள் நில வாழ்வு பயன் காணவாம். வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே. நதிமீது அலைந்தாடும் அகல்போலவே கதியேதும் தெரியாமலே நான் தடுமாறும் நிலை மாறுமே. வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.